சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர், திருநெல்வேலியிலிருந்து பேசுகிறேன். முதுகுளத்தூரில் ஆப்பநாடு மறவர் சங்கம் ஏற்படுத்திய போராட்டத்தில் முத்தையா தேவர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் அவர்கள் சிறப்பாக அங்கே முதுகுளத்தூரில் அந்த போராட்டம் சம்பந்தமாக பேசினார். 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் 12ஆம் மாதம் பேசிய கைவரை காவல்துறை கைது செய்யவில்லை. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட முத்தையாத்தேவரை கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்ததற்காக ஒரு தகவல் வந்திருக்கிறது. காவல்துறை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்களை உடனடியாக காவல்துறை விடுதலை செய்ய வேண்டும். போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரே காரணத்துக்காக காவல்துறை அவரை கைது செய்வது என்பது இந்த அரசும் காவல்துறையும் தேவர் சமுதாயத்தை வஞ்சிக்கு மூலமாக செயல்பட்டு தொடர்ந்து வருகிறது. 2026 சட்டமன்றத்தில் இது எதிரொலிக்கும் என்று இந்த சங்கத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக முத்தையா தேவர் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் காவல்துறை. எந்த பாரபட்சம் இல்லாமல் பேசியவனை இந்த கைவனை செந்தில்ராஜனையும் கல்யாண சுந்தர இதுவரை காவல்துறை கைது செய்ய துப்பில்லை. போராட்டத்தில் கலந்து கொண்டார், காவல்துறை இடையும் பேசினார் என்ற ஒரு உள்நோக்கத்தை கொண்டு அவரை கைது செய்வது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை புறக்கணித்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்றத்தில் அது கண்டிப்பான எதிரொலிக்கும் என்று நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை எந்த வழக்கின் பிரிவில் பதிவு செய்தது என்று அவர் வழக்கறிஞர் ஒரு மீடியாவில் கூறியிருந்தார். அதை நான் பார்த்தேன். அவர் 302, 304 என்ற பிரிவு கீழ் அவரை வழக்கு பதிவு செய்ததாக காவல்துறை ஒரு தகவல் உள்ளது. அவர் சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் பேசவில்லை முத்தையா தேவர் அவர்கள். உடனடியாக காவல்துறை அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த தேவரினத்தை ஒன்று கூட்டி ஆப்பநாடு மறவர் சங்கம் மீண்டும் போராட்டத்தை வலிமையாக ஒருங்கிணைந்த முக்குலத்தோரை ஒன்று திரட்டி போராட்டம் வெடிக்கும் என்று இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக முத்தையா தேவர் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். சேதுபதி பாண்டியர் சங்கம் மறவர் நல அறக்கட்டளை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். திருநெல்வேலியிலிருந்து முத்துக்குமார் தேவர். நன்றி.